மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். பேசலாம்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு லீடரா ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த 40% மக்களும் பார்த்தது ஓபிஎஸ் தான்.
ம்.
அவர் கோட்டை விட்டுட்டார். எடப்பாடி ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியற்ற அன்சாரிஸ்மேட்டிக் லீடர். என்டிஏ பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா பாதிக்கும். அந்த கட்சியில ரெட்டை இலக்க வாக்கை தாண்டி வந்தது அண்ணாமலை மட்டும்தான்.
ம்.
10% மேல வாக்கு காட்டினது அண்ணாமலை மட்டும்தான். தாமரை மு க ஸ்டாலின் முதல்வர்னு களமாடுறாரு ஓபிஎஸ்ங்கிறதான் என்னோட கணிப்பு.
ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு பெரிய பலம், ஓபிஎஸ்க்கும் பலம். வின் வின் ரெண்டு இருக்கும். சி.வி. சண்முகம் ஜெயலலிதா இறந்ததும் சசிகலா அம்மா தான் எல்லான்னு சொன்னதுக்கு என்கிட்ட வீடியோ இருக்கு.
ஆ.
ரயிலுக்கு வந்துன்னா அதெல்லாம் காட்டி அவரை கொல்லுவேன்.
ம்.
கொல்லுவேன்னா கருத்தியல்ல கொல்லுவேன். அம்மா அம்மான்னு ஜெயலலிதா சொன்னதும் ஜெயலலிதா படத்தை தூரத்துக்கு போட்டுக்கிட்டு சசிகலான்னு போனவங்க தானே இவங்கெல்லாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார், அவருக்கு போக்கிடம் இல்லை அப்படின்லாம் பேசினாங்க. இன்னைக்கு ஒரு 10-15 நாட்களாக தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது கூட்டணிக்கு பாதிப்பு அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்துல ஓபிஎஸ் அவர்கள் இல்லாதது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
முதல்ல 10 நாட்களா பேசு பொருளா இருக்காருன்னு சொல்றீங்களா, அதுக்குள்ள காரணத்தை நம்ம பார்த்துருவோம்.
ம்.
ஓபிஎஸ் ஒரு லீடர்.
ம்.
மக்கள் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு லீடரா ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த 40% மக்களும் பார்த்தது ஓபிஎஸ் தான்.
ம். ம்.
அவர் கோட்டை விட்டுட்டார். அது நாம பொறுப்பு இல்லை. அவருக்கு நியாயங்கள் இருக்கலாம், அவருக்கு காரண காரியங்கள் இருக்கலாம், அவருக்கு பர்சனல் இக்குவேஷன்ஸ் இருக்கலாம்.
ம்.
பட் பொதுமக்கள் மத்தியில் ஒரு கொங்கு வேளாள கவுண்டரே சொன்னது அந்த ஜெயலலிதா இறந்த காலகட்டத்தில், என்னமோ அந்த அம்மாவுக்கு பிறகு கலைஞர் மகன் வரணும், அல்லது குங்குமப்பட்டு வச்சிருக்கான்ல அவன் வரணும். He meant OPS. ஓபிஎஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு சிம்பதி இருந்தது.
ம். ம்.
அவர் ரிசைன் பண்ணது கால வெள்ளத்தில் உள்ள சம்பவங்கள்ல அமைப்பை எடப்பாடி பிடிச்சிட்டாரு.
ம். ம்.
எடப்பாடிக்குன்னு ஈர்ப்பு கிடையாது.
எடப்பாடி ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி அற்ற அன்சாரிஸ்மேட்டிக் லீடர். இவருக்கு ஒரு சரிஸ்மா உருவாயிருக்கும், பட் அமைப்பை விட்டுட்டார். லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு, மக்கள் அபிமானம் இருக்கு, ஆனா அமைப்பு இல்லை. அவர்கிட்ட லீடர்ஷிப் இல்லை, கிராப்பருங்கிற நெகட்டிவ் இமேஜ் இருக்குது, அபகரிக்கும் தன்மை கொண்டவர்னு பிற ஜாதிகள் எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு எடுத்தேன் கவுத்தேன்னு செயல்படுறாரு, சுயநலவாதியாக செயல்படுறாருங்கிற இமேஜ் எல்லாம் இருக்குது. ஆனா ஒரு அதிமுகங்கிற அமைப்பு, ராயப்பேட்டை கட்சி அலுவலகம், அண்ணா கருப்பு சிவப்பு வெள்ளை கொடி, ஒரு ரெட்டலை சின்னம், இதெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸை பற்றி மக்கள் அறிய விரும்புகிறாங்க. ஓபிஎஸ் மேல மக்களுக்கு சிம்பதி இருக்கு. எல்லாரும் கைவிட்டு அவர் என்ன செய்வாருன்னு அவர் மேல ஒரு அனுதாபத்தோட பாக்குறாங்க.
ம்.
அதுதான் இன்னைக்கு அவர் பேசு பொருளா இருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
இந்த அதிமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு பிறகு அவர் அதை கட்சியை பிடிச்சிருப்பாருன்னா, அவர் தலைமையில கட்சி நின்றுருக்கும்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கட்சியாட்ட அதிமுக இருந்திருக்கும். ஒரு 40%ங்கிறது அரௌண்ட் 35 to 45க்குள்ள ஒரு இதுல இருந்திருக்கும். இப்போ 20% கட்சியாட்டு எடப்பாடி தலைமையிலான கட்சி மாதிரி தேஞ்சிருக்காது.
ம்.
இது அவருக்குள்ள அந்த மக்கள் அபிமானத்தை காட்டுது. அடுத்தபடியா நீங்க கேட்கறது என்டிஏ பாதிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா பாதிக்கும்.
ம்.
என்டிஏங்கிறது 18% வாக்கெடுத்த ஒரு அணி. இந்த அணியை கட்டமைச்சது அண்ணாமலை. மிக கடுமையாக கட்டமைச்சு ஒரு மேன் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆபீசர்.
ம்.
அவர் ஒவ்வொருத்தரோட அபிலாசைகள் விருப்பு வெறுப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக டீல் பண்ணி 18% அணியை கட்டமைச்சார். தேமுதிகவையும் இங்கே கொண்டு வந்திருப்பாருன்னா ரெண்டாவது இடம் வந்திருப்பார்.
ம்.
அன்னைக்கு நம்ம இப்போ ரெட்ராஸ்பெக்டிவாக சொல்கிறோம், அன்னைக்கு தேமுதிக எடுத்த வாக்குல வந்து தேமுதிக மேலே யாருக்கும் நம்பிக்கை வரல. ஆனால் கேப்டன் சிம்பதி தேமுதிகவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கை கொடுத்துருக்குது. என்னாலும் 18% வாக்கு கொண்ட ஒரு அணியை அவர் கட்டமைச்சார். அதுல 4% வரை ஓபிஎஸ் பிளஸ் தினகரன் முக்குலத்தோர் வாக்கே விழுந்திருக்கும்.
ம்.
அவங்க எடுத்தது குறைஞ்ச சீட்டு நின்று ஒரு 1% தான் எடுத்தாலும் கூட ஓபிஎஸ் பிளஸ் தினகரன் 4% வரை முக்குலத்தோர் வாக்குகளை அந்த அணிக்கு விழுந்திருக்கும். இது நான் டேங்கிபிளா வெளிப்படையா தெரியக்கூடிய ஓட்டை சொல்றேன்.
ம்.
இந்த
ம்.
கண்ணோட்டத்தோட நீங்க பாத்தீங்கன்னா
ம்.
எடப்பாடி பழனிசாமி 10.5 கொடுத்ததுனால சேலத்துல 38% வாக்கு எடுத்திருக்கிறார் ஐயா. சிதம்பரத்துல 36, 35 எடுத்திருக்காரு. விழுப்புரத்துல 35 தாண்டுறாரு. நாமக்கல் கள்ளக்குறிச்சி எல்லாம் 40 நெருங்குறாரு.
ம்.
ஆனா அவர் வந்து திருநெல்வேலியில வெறும் 8 விழுக்காடு வாக்கு தான் வராரு. ராமநாதபுரத்துல 9 வராரு, தேனியில 13 வராரு. அப்படியே நீங்க போனீங்கன்னா மதுரையில 3வது போயிடுறாரு. அப்போ இந்த பின்னடைவு 10.5 கொடுத்ததுனால வன்னியர் பெல்ட்டுக்குள்ள ஏறுறவரு 10.5 எதுக்குற முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள இறங்குறாரு. இப்பவும் கடலூர்ல நான் 10.5 தருவேன்னு சொல்றாரு, திருச்சியில வேற மாதிரி பேசுறாரு. இது மட்டுமல்ல, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 3 வரையும் அதிமுக விட்டு வெளியேற்றியது. அடிச்சதெல்லாம் டானுன்னு இவர் சொல்றாரு இல்லையா தம்பி ரங்கராஜ் பாண்டே தம்பி சொல்றாருல்ல, அடிச்சதெல்லாம் டானாக்கும் எடப்பாடி, பெரிய ஆளு எடப்பாடி, அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ன்னு சொல்றாருல. அந்த இதுக்கு இந்த சமூக மக்கள் மத்தியில கடுமையான எதிர்வினை இருக்குது.
இல்ல, இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்கள் கொடியை பயன்படுத்திக்கலாம், சின்னத்தை பயன்படுத்திக்கலாம்லாம் கோர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு அதிமுக தரப்புல இருந்து. அப்ப அதை எடப்பாடி அவர்களுடைய குரலா தானே எடுத்துக்கணும்.
அதிமுகவிலே இல்லையே தினகரன்.
அவருக்கு புது கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. இருந்தாலும் அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களை கேட்கும்போது அட்வொகேட் தரப்புல இருந்து அது எங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அவர் கட்சி தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகு இதை பயன்படுத்தி என்ன செய்ய போறாரு?
<laughs> பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு ஒரு உறுதியில.
என்ன செய்ய போறாரு? பயன்படுத்தினா எடப்பாடிக்கு தான் லாபம். எடப்பாடிக்கு கூடிய கட்சியும் கொடியையும் பயன்படுத்தினா எடப்பாடிக்கு தான் லாபம். அதனால அதுல ஒன்றும் மேட்டர் இல்லை.
இப்ப நயினார் நாகேந்திரன் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண மாட்டாரா? கூட்டணியில இருக்காங்களே, அதிமுக பாஜக கூட்டணியில இருக்காங்க.
நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர், பாஜக ஒரு தகுதியானவர்.
சமூக ரீதியா மக்கள்
அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் அரசியல் தெரியாத ரங்கராஜ் பாண்டேகள் பேசுறது, அரசியல் தெரியாத ரங்கராஜ் பாண்டேகள் பேசுறது. நயினார் நாகேந்திரன் அதிமுக முக்கிய தலைவர். அவர் வந்து பாஜக வாராரு. பாஜகவில் ராமநாதபுரத்துல 30% வாக்கு எடுக்கிறாரு, திருநெல்வேலியில 30% வாக்கு தாண்டி எடுக்கிறார். இப்படி 2 ஏரியாவில 30% வாக்கு எடுத்த பாஜக தலைவர் இன்னொருத்தர் கிடையாது. அது அவருக்கு மெரிட்டு. பாஜகவில் ஒரு மாநில தலைவராக வர்றது அவருக்கு ஒரு மெரிட்டு, அவ்வளவுதான். அதனால முக்குலத்தோர் வாக்கெல்லாம் அவரை வச்சு வந்துருங்க, அதெல்லாம் கற்பனை. அது நீங்க ரிசல்ட் பார்த்தாலே தெரியுமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் வாக்கு வராது. அதிமுகவில் முதல்வராக இருந்தவர், இரட்டை தலைமையில் ஒரு தலைவராக லீடரா இருந்தவர், அவர் ஒரு தேசிய கட்சியோட நியமன தலைவர். பொன் ராதாகிருஷ்ணன் நியமன தலைவர், தமிழிசை நியமன தலைவர். அண்ணாமலை சாதிச்சார், அவரும் நியமன தலைவர் தான். ஆனா 18% வாக்கெடுத்து அண்ணாமலை சாதிச்சாரு. நயினார் அப்படி சாதிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நயினார் வந்து ஹீரோவா இருக்கிறதுக்கு அவரை தலைவரா போடல. எடப்பாடி கூட இணைந்து போறதுக்கு, கூட்டணி உடையாம இருக்கிறதுக்கு தலைவரா போட்டிருக்கு.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் சாதிச்சார் அப்படின்னா அதை சாதனையை ஏன் நயினார் அவர்களால பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க?
முடியாது, முடியாது,
ஏன்னா வெற்றி பெற்றிருக்காரு பாஜகவுல, அவர் வெற்றி பெற்றிருக்காரு.
முடியாது. அவர் தனிச்சு நிற்பேன், நான் 28% வாக்கு கொண்டு வருவேன்னு நயினார் சொன்னா சாதிப்பாரு. நானே பாராட்டிடுவேன் முத ஆளா.
நீங்க எடப்பாடிக்கு சபார்டினேட்டா நிற்கிறதுக்கு எப்படி என்ன பண்ண முடியும்? தமிழிசை என்ன சாதிச்சாங்க எடப்பாடிக்கு சபார்டினேட்டாட்டு?
அண்ணாமலை அவர்களுமே தனித்து நின்னு 18% வாக்குகள் பெறலையே.
23 இடத்துல தாமரை நிறுத்தினார். அது கருத்து பார்வையற்றவளை தவிர நடுநிலையா உண்மையை பார்க்க உங்களுக்கு தெரியும்.
கூட்டணியும் சேர்ந்து தானே, அது போட்டிங்கிறது கூட்டணியோட சேர்ந்து தானே.
நீங்க மீண்டும் அதையே ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு என்னங்க, இன்னொன்னு தாங்க இதுல வாரீங்க. 23 தொகுதியில தாமரைய இல கணேசனால நிறுத்த முடிஞ்சுதா? இது தமிழிசையால நிறுத்த முடியுதா?
நிறுத்தலாம் சார், வெற்றி பெறணும்ல, ஒரு இடத்துல வெற்றி பெற்று காட்டிருக்கணும்ல.
அந்த கட்சியில ரெட்டை இலக்க வாக்கை தாண்டி வந்தது அண்ணாமலை மட்டும்தான். 10% மேல வாக்கு காட்டினது அண்ணாமலை மட்டும்தான் தாமரையில.
அதே இப்போதைக்கு பாஜகவுக்கு ஒரு சாதனை.
கண்டிப்பா அந்த கட்சி அப்படித்தானே சாதனை பண்ண முடியும்.
ம்.
ஒரு இது கீழே இருந்து வரக்கூடிய ஒரு கட்சி அப்படித்தானே சாதனை பண்ண முடியும்.
ம்.
நயினாரை நான் குறை சொல்லவே இல்லை.
ம்.
அவர் மற்ற தலைவர்கள்ல நயினார் அண்ணாமலை நீக்க கூடாதுங்கிறத ஆர்குமெண்டா இருந்தது.
ம். ம்.
டெல்லி தலைமை கிட்ட நீக்கிறாங்க, நான் மறைச்செல்லாம் பேச மாட்டேன்.
ம்.
அதுல யார் தகுதியானவர்னா ராமநாதபுரத்துல 30% தாண்டின, திருநெல்வேலி 30% தாண்டின நயினார் மற்றவங்களோட தகுதியானவருங்கிறத நான் மறுக்க வரல.
ம். ம்.
அடுத்து அவர் நிரூபிக்கணும்னா எடப்பாடிக்கு சபார்டினேட்டா போய் நிரூபிக்க முடியாது.
ம்.
அப்படி அந்த இடத்துக்குள்ள நயினார் சாதிப்பாருன்னு சொன்னா 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரையை நயினார் வாங்கிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் ஆளாட்டு சபாஷ் நயினார் நாகேந்திரன் பாராட்டக்கூடியவனா நான் இருப்பேன்.
ம்.
அதுல அவர் கோட்டை விட்டுருவாரு, அவர் ஏமாந்துருவாருங்கிறதுனால தான்
2 ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை வாங்க சொல்றீங்களா?
எஸ் அதனால அலர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா எடப்பாடி எடுத்தது 19.4%, பாஜக எடுத்தது 11.4% தாமரையில.
ம். எடப்பாடி அவர்களோட எத்தனை கட்சி கூட்டணியில இருந்தாங்க, பாஜகவுல எத்தனை கட்சியினர் கூட்டணியில இருந்தாங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல.
எடப்பாடி எத்தனை கட்சி கூட கூட்டணி வச்சுட்டு போட்டு அவரால 19.4% வாக்கு தான் ரெட்டலையில எடுக்க முடிஞ்சது.
ம். ம். ம்.
அண்ணாமலையால 11.4% வாக்கு ரெட்டையில எடுக்க முடிஞ்சது.
ம்.
ஏன் ஏசி தன் சண்முகம் ரெட்டலை தூக்கி போட்டு இது செத்த இலை தேராத இலைன்னு தூக்கி போட்டுக்கிட்டு தாமரை இது மலர்னு வந்தாருல்ல,
ம். பல்வேறு காரணங்கள் இருக்கு சார். இந்த கூட்டணி வருவதற்கு மாறுவதற்கெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்கு.
அது வந்தாருல்ல, அது
நம்ம அதுக்குள்ள போனோம்னா எவ்வளவோ பேசலாம். இப்ப ஓபி
இல்ல எவ்வளவு போனாலும் டேட்டா 11.4% அண்ணாமலை எடுத்ததும் 19.4% மாட்டு ரெட்டலை போன்ற அது எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில இருக்கும்போது 30 குறையாத அந்த கட்சி சின்னத்தை 20 கிலோ கொண்டு போயிட்டாரு.
ம்.
எனும அவர் தாமரையில அண்ணாமலை எடுத்த ஓட்டை வச்சு வளர்ந்துடக்கூடாது.
ம்.
அதுதான் மோடிக்கிட்டே நாங்க சொல்லியிருக்கோம். மோடி தெளிவா இருக்கிறாரு.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா மோடி அதிரடியா கூட முடிவெடுப்பார்.
சரி, என்ன சாதிக்கிறாங்க அப்படிங்கறத நயினாரும் eps அவர்களும் அப்படிங்கறத தேர்தல்ல பாப்போம்.
கண்டிப்பா நயினார் சாதிக்கணுங்கிறதா என் மனப்பூர்வமான விருப்பம்.
ம்.
நயினார் சாதிச்சாதான் 2029 மோடி எடப்பாடி பழனிசாமி டிச் பண்ணாம இருப்பாரு.
ம்.
10% வாக்குக்கு மேல நயினார் சாதிக்கணுங்கிறதா நான் நயினாருக்கும் வேண்டுகோளா வைக்கிறேன்.
சரி, Okay, done. OPS அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சு பேசுறாரு.
அரசியல் பேசல, நலம் விசாரித்தேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கே தெரியும், அரசியல்வாதிகள் சந்திச்சா அரசியல் பேசாம இருக்க போறதில்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப அந்த சந்திப்பினுடைய ரகசியம் என்ன?
மு க ஸ்டாலின் முதல்வர்னு களமாடுறாரு ஓபிஎஸ்ங்கிறதான் என்னோட கணிப்பு.
ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு பெரிய பலம், ஓபிஎஸ்க்கும் பலம். வின் வின் ரெண்டு இருக்கும். இதுல பொறாமையில காந்தாரியா வயிறு எறியவங்க இன்னும் கடந்த காலத்தின் கைதிகளாட்டு அறத பழசான அதிமுக திமுக போட்டின்னு பல்ப் டியூப்லைட்டுகளா பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
கரண்ட் சுச்சுவேஷன் மாறி போச்சு.
ம்.
புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழறிஞர் கலைஞர் மறைவுக்கு பிறகு இங்கெல்லாம் பெரிய ஜாதி பிரச்சனை ஆகி போச்சு, ஜாதிய தாக்கம் ஜாஸ்தி ஆகி போச்சு. அதுல வந்து ஸ்டாலின் கலைஞரோட புத்திசாலித்தனமான தலைவர், ஓபிஎஸ் தன் பக்கம் கொண்டு வரதுல இவ்வளவு கெயின் இருக்குன்னு ஸ்டாலினுக்கு தெரியுது.
ம்.
ஓபிஎஸ்க்கும் அரசியல் சூழல் மாறி போச்சு. வடக்க ஒரு மாதிரி ரெட்டலைக்கு ஓட்டு வருது, தெற்க ஒரு மாதிரி ரெட்டலைக்கு ஓட்டு வருது. ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு ஓபிஎஸ்க்கும் தெரியுது. இப்போ அவங்க தனித்த ஒரு சக்தியாக தான் மக்களை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இறுதியில வின் வின்னு மு க ஸ்டாலினும் ஓபிஎஸும் கம்பைன் ஆவாங்க
ம். இந்த தேர்தல்ல எப்படி திமுகவிலே இணைவாரா இல்ல வெளியில இருந்து ஆதரவு கொடுப்பாரா எப்படி?
கண்டிப்பா. பொலிட்டிக்ஸ் அது எனக்கு அந்த ப்ராசஸ் எனக்கு இப்போ சொல்ல தெரியல.
ஏன்னா இப்ப அவர் அதிமுகவிலும் இல்ல, ஒரு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு ம்.
இல்லை அந்த ப்ராசஸ் எனக்கு தெரியல. சப்போஸ் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் பொதுச் செயலாளர் eps செல்லாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு 50% அதிமுக வந்துடும்.
ம். ம். அதை நோக்கிதான் விசாரணைகளும் போய்கிட்டு இருக்கு.
அது பெரிய பெரிய ஜாக்பாட் இல்லை, அது இதை விட பெரியது இல்லை.
ம். ம்.
ஒரு கட்சியோட தலைவர் 50%னா, பட் அது வராத பட்சத்துல இதுதான் அவருக்கு பெஸ்ட் ஆப்ஷன் நினைக்கிறேன்.
ம். ம். சந்திச்சுட்டு வந்து ஒரு 1-2 நாட்கள் மௌனமாவே இருக்காரு. ஊடகங்கள் பேசுது. 3 முறை சந்தித்த ஓபிஎஸ் முதலமைச்சரை திமுக பக்கம் போறாரா, அதிமுகவுக்கு பின்னடைவு அப்படின்லாம் பேச விட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, மத்திய அரசு மாநிலத்திற்கு வஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேருங்க, திமுக மக்களுக்கு எதிராக செயல்படுறதை மக்களிடம் கொண்டு போய் சேருங்கன்னு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அட்வைஸை கொடுக்குறாரு. ஏன் இந்த காலதாமதம், அந்த கேப் அவர் ரசிக்கிற மாதிரி இருக்கு?
அவரை பற்றி பேசுறாங்க, லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கிறதுனால, அவருக்கு அபிமானம் இருக்கனால அமைப்பை கைப்பற்றிக்கிட்டு நரசிம்மராவ் மாதிரி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை விட இவரை பெட்ரா மக்கள் பேசுறாங்க, ஊடகங்கள் இவரை பற்றி விவாதிக்கிறாங்கன்னு சொல்லும்போது எந்த அரசியல்வாதி தான் தனக்கு பப்ளிசிட்டி கிடைச்சுன்னா வேண்டான்னு ஒதுங்க போறாங்க.
ம். ம். ம்.
ஓபிஎஸ் என்ன இது சுத்த இது என்ன எந்த பப்ளிசிட்டியே வேண்டான்னு சன்னியாசி கோலத்தில் அரசியல் வந்தார். அரசியல்வாதி அவருக்கு லாபம் கிடைச்சுன்னா பப்ளிசிட்டி கிடைச்சுன்னா விரும்பத்தான் செய்வார்.
ம். ஓகே. நேற்றைக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டையும் இந்த திட்டங்கள்ல முதலமைச்சர்கள் பெயரையும் முன்னாள் முதலமைச்சர்கள் பெயரையும் சரி, கரண்ட்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் அவங்கவங்க ஆட்சி செய்யும் போது சரி, இந்த திட்டத்திற்கு பெயர் வைப்பதை தவிர்க்கவே முடியாது. நம்ம ஹிஸ்டரியிலேயே பல விஷயங்களை பார்த்திருக்கோம்.
அதிமுகவுல இருந்து சி.வி. சண்முகம் அவர்கள் போய் நீதிமன்றத்தை நாடுறாரு. இங்கே வந்து தடை கிடைக்குது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய பெயரை திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு இங்கே சென்னையில வந்து தடை கிடைக்குது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போறாங்க. அங்க வந்து சி.வி. சண்முகம் அவர்களுக்கு தான் வந்து கொட்டு வச்சு அனுப்புறாங்க. 10 லட்சம் அபராதம் விதிச்சு அனுப்புறாங்க. அங்க வச்ச வாதங்களை எல்லாம் பாத்தீங்களா? அம்மா பெயரை நீங்க வச்சிருக்கீங்களே அப்படின்னா அது வந்து யூனிவர்சல் நேம், முதலமைச்சர் அம்மாவுடைய பெயரை நாங்க பயன்படுத்தல, அம்மான்னு ஜென்ரலா அந்த பெயரை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த பெயரை அவங்க வந்து இல்ல அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நிறைய ட்ரோல்ல வந்து அதிமுக அமைச்சர்கள் வந்து
அது ஒரு எங்க இதே சி.வி. சண்முகம் ஜெயலலிதா இறந்ததும் சசிகலா அம்மா தான் எல்லான்னு சொன்னதுக்கு என்கிட்ட வீடியோ இருக்கு. அவர் ட்ரையலுக்கு வந்துன்னா அதெல்லாம் காட்டி அவரை கொல்லுவேன்.
ம்
கொல்லுவேன்னா கருத்தியல்ல கொல்லுவேன்.
ம் ம்
வரட்டு அவரு. அதாவது எளியோரை வலியோர் வாட்டினால் வலியோரை தெய்வம் வாட்டுங்கிறது நம்ம மக்கள் மத்தியில் உள்ள நடைமுறையில் நடந்து வரக்கூடிய ஒரு சம்பவங்கள்.
ம்
அந்த வயலில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு சி.வி. சண்முகத்துக்கு மண்டையில நச்சுன்னு கொட்டி விட்டுருக்கு. இது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது.
ம்
இவருக்க வண்டவாளங்கள் நமக்கு தெரியாதா? அம்மா அம்மான்னு ஜெயலலிதா சொன்னதும் ஜெயலலிதா படத்தை தூரத்துக்கு போட்டுக்கிட்டு சசிகலான்னு போனவங்க தானே இவங்கெல்லாம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? யதார்த்த அரசியல் சூழ்நிலை அதுதான்.
ம்
திமுகவுக்கு எதிராக இவருக்கு பெரிய லோக்கல் லீடர்னு அவர் அது பண்ணாரு. அது சுப்ரீம் கோர்ட்ல நடைமுறையில் உள்ள மோடி பேர்ல எவ்வளவு இருக்கு, ஜெயலலிதா பேர்ல இருக்கிறதெல்லாம் நாங்க அம்மாங்கிறது ஜெயலலிதாவை குறிக்காதுன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் நம்பிருமா?
ஆமா.
சீஃப் ஜஸ்டிஸ் நம்பிடுவாரா? அதான் சரியா இவங்களுக்கு பாடத்தை குடிச்சாரு. நம்ம இதுக்கு அப்பீலும் இல்லை, ஒன்றும் இல்லை, தப்பு பண்ணீங்க, மாட்டிக்கிட்டீங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.